வணக்கம். திமுகவில் இணையும் அதிமுக கூட்டணியின் முக்கிய கட்சி. மிகுந்த மகிழ்ச்சியில் முதலமைச்சர் stalin, அதிர்ச்சியில் edapadi palanisamy. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். மக்களவை தொகுதி டீலிமிட்டேஷன் மூலமாக தமிழ்நாடு உட்பட எட்டு மாநிலங்கள் பாதிக்கப்படும் என்ற நிலையில் கடந்த மார்ச் ஐந்தாம் தேதி முதலமைச்சர் mk Stalin அவர்கள் தமிழ்நாட்டில் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினார். அதில் எடுக்கப்பட்ட முடிவுகளின்படி இந்த எட்டு மாநிலங்களின் பிரதிநிதிகள் அடங்கிய கூட்டு நடவடிக்கை குழு அமைக்கும் வேலைகளை திமுக தீவிரமாக செய்து வருகிறது. இந்த விவகாரம் மாநில உரிமைகள் தொடர்பானது மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியை மேலும் வலிமைப்படுத்தும் வகையிலும் அமைந்திருக்கிறது. அதாவது திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் மட்டுமல்லாமல் கூட்டணியில் இல்லாத கட்சிகளும் கூட இந்த விஷயத்தில் திமுகவை ஆதரிக்கின்றன. இந்த நகர்வின் முக்கிய அம்சமாக அதிமுக கூட்டணியில் இருக்கிற முக்கிய கட்சி ஒன்று தற்போது திமுக கூட்டணிக்கு வர இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது வருகிற ஜூலை மாதம் நடைபெற இருக்கும் ராஜ்யசபா தேர்தலில் தமிழ்நாட்டிலிருந்து ஆறு ராஜ்யசபா உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்பட உள்ளனர். இதில் அதிமுக கூட்டணி சார்பாக இரண்டு பேர் தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புள்ளது. அதன்படி அண்மையில் செய்தியாளர்களை சந்தித்த தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijaykanth அவர்கள் எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் தருவதாக ஏற்கனவே அதிமுக உறுதி தந்துள்ளது என்றும், எனவே எங்கள் கட்சி சார்பில் யார் எம்பி என்பதைத்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் நம்பிக்கையோடு கூறியிருந்தார். ஆனால் அதற்கு பிறகு சேலம் மாவட்டம் ஆத்தூரில் செய்தியாளர்களிடம் பேசிய edapadi palanisamy அவர்கள் ராஜ்யசபா சீட் தருவதாக யார் சொன்னது என எதிர்கேள்வி எழுப்பினார். இதனால் தேமுதிகவின் ராஜ்யசபா கனவு தகர்ந்து போனது. இதற்கு பிறகு அதிமுக கூட்டணி தொடர்பான அணுகுமுறையில் பிரேமலதா சில மாற்றங்களை வெளிப்படுத்தியிருக்கிறார். அதாவது அதிமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம் என்று தொடர்ந்து கூறி வந்த பிரேமலதா அவர்கள் இந்த ராஜ்யசபா ஏமாற்றத்திற்கு பிறகு தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது, இப்போது கூட்டணி பற்றி ஜோசியம் கூற முடியாது என்று அழுத்தம் திருத்தமாக கூறியிருக்கிறார். அதாவது அதிமுகவுடன் ஏற்பட்ட அதிருப்தியை தான் இப்படி வெளிப்படுத்தியிருக்கிறார் premalatha vijaykanth அவர்கள். இந்த நிலையில் திமுக கூட்டணி கட்சிகளை கையாளுகின்ற பொறுப்பில் இருக்கும் அமைச்சர் எ வேலு அவர்கள் தரப்பிலிருந்து தேமுதிகவிடம் பேசப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மீண்டும் stalin தான் முதலமைச்சராக போகிறார் என்றும் திமுக கூட்டணி இந்த நொடி வரைக்கும் மிக வலிமையாக இருக்கிறது, இதே நிலைதான் தொடரும். ஆனால் அதிமுகவில் பெரிய குழப்பங்கள் இருக்கின்றன, எனவே நீங்கள் திமுக கூட்டணிக்கு வந்துவிடுங்கள் என்று தேமுதிக தலைமையிலுள்ள சிலருக்கு தகவல் அனுப்பப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதற்கு இப்போது நாங்கள் திமுக கூட்டணிக்கு வந்தால் எங்களுக்கு ராஜ்யசபா சீட் தருவீர்களா என தேமுதிக தரப்பில் கேட்கப்பட்டுள்ளது. ஆனால் எட்டு வருடங்களாக எங்கள் கூட்டணியில் இருக்கும் கட்சிகள் பல இருக்கின்றன. இந்த நிலையில் நீங்கள் வந்து இரண்டு மாதத்தில் கொடுத்தால் நன்றாக இருக்காது, அதற்காக நீங்கள் வருத்தப்பட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உங்களுக்குரிய இடங்கள் அளிக்கப்படும், எனவே திமுக கூட்டணிக்கு வாருங்கள் என தேமுதிகவிற்கு திமுக சார்பாக அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இந்த
பின்னணியில்தான் அதிமுக கூட்டணி என்பதில் உறுதியாக இருந்த பிரேமலதா அவர்கள் தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது என்று பல்லவியை மாற்றி பாட தொடங்கியிருக்கிறார்.
இதன்
மூலம் கூடிய விரைவில் தேமுதிக திமுக கூட்டணியில் இணையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
இது
எதிர்க்கட்சித் தலைவர் edapadi palanisamy உள்ளிட்ட அனைத்து எதிர்க்கட்சிகளுக்கும் மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
திமுக
கூட்டணியை உடைக்க வேண்டும் என்று கடந்த ஒரு வருடத்திற்கு மேலாக அதிமுக படாதபாடு பட்டு வருகிறது.
ஆனால்
சத்தமே இல்லாமல் அதிமுக கூட்டணியை உடைத்து அதிலிருந்து தேமுதிகவை திமுக கூட்டணிக்கு அழைத்து வரும் வேலைகள் ரகசியமாக ஆரம்பித்துவிட்டன.
நீண்ட
வருட அரசியல் அனுபவம் கொண்டுள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியலில் அனைவரை காட்டிலும் தான் ஒரு சீனியர் என்பதை நிரூபிக்கும் வகையில் அவரது ஒவ்வொரு செயல்பாடுகளும் அமைந்து வரக்கூடிய இது போன்ற நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.